வணக்கம், குட் மார்னிங். இன்னைக்கு காலையிலே சாப்பாடு வீடியோ குட்டி மீன் விழாக்கு பார்த்துடலாமா? மீன் விழாக்கெல்லாம் இல்லை, ஓன் வாய்ஸ் தான். தோசைகள் அடுப்பில் வச்சாச்சு. ஏன் நான் வந்து இந்த தோசை சுடும்போது இந்த ஓன் வாய்ஸ் போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வெளிநாடுகள்லாம் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து எல்லாருமே இந்த அடுப்பங்கரை தாண்டி தான் நம்ம வந்திருப்போம், சரியா? இப்போ இருக்கக்கூடிய வீட்டில் நிறைய வீட்டில் அது கிடையாது. அப்போ இப்படி இந்த அடுப்படியில் இப்படி சுடும்போது ஒரு சத்தம் கேட்கும் பற்றியெல்லாம், இந்த சத்தம் நிறைய பேருக்கு பிடிக்குது பார்த்துக்கிடுங்க. நிறைய வெளிநாட்டில் உள்ளது எனக்கு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் அப்பப்போ இது போடுவேன் பார்த்துடுங்க, சரியா? யார் யாரெல்லாம் இந்த சத்தம் பிடிக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாரெல்லாம் மிஸ் பண்றீங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே ஒரு முட்டையும் அடிச்சு விட்டுடலாமா? எனக்கென ஒருவரும் இல்லாமல் போனாலும் உனக்கென நான் இருப்பேன். உனக்கென வாழ்வதில் உண்டாகும் சந்தோஷம் பெரிதென நான் நினைப்பேன். பூமி தாண்டா நம்ம தாயே, வீதி தாண்டா நம்ம வீடு, போதும் போதும் கண்ணே நீ உறங்கு. இந்த காலத்துல யாரு யாருக்கு ஆதரவு? எல்லாருமே பணம் பணம் பணம். இல்லைன்னா யாராவது நல்லா இருந்தாங்கன்னா அவங்க நாசமா போகணும்னு நினைக்கிறது. எப்பவுமே வந்து நான் சொல்றது என்னன்னா, நம்ம நல்லா வாழ்றதுக்கான எஃபர்ட்டை நம்ம போடணும். ஏன் நம்ம அடுத்தவங்களுக்காக நம்ம எஃபர்ட் போடணும்? அது அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் இருந்தாலும் சரிதான், கெட்டது செஞ்சாலும் சரிதான், அந்த எஃபர்ட் நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம வாழ்றதுக்கு நல்ல எஃபர்ட் நம்ம தான் போடணும். கிட்ட காட்டுமா, தோசை வந்துருமா பார்த்தீங்களா? அப்படியே உங்கள்கிட்ட கதை விட்டுட்டு தோசை சூப்பராக மாற்றி போட்டாச்சு. இப்போ அந்த சத்தம் அழகாக இருக்கு பார்த்தீங்களா? ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.